அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவுல நத்தம் என்று அழைக்கப்படும் திருவரகுணமங்கை என்ற திருத்தலத்தை பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல சுருக்கமாக பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நவ திருப்பதி என்பது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்ட இந்து வைணவ தலங்களுக்குள் வழங்கப்பட்டுள்ள ஒரு சிறப்பு பெயராகும். இந்த 9 தலங்கள் ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்திற்கும் உரியவையாக விளங்குகின்றன. இவை திவ்ய தேசங்களாகவும் உள்ளன. நவகிரகங்கள் பொதுவாக இந்து சைவ வழிபாட்டு தலங்களில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நவ திருப்பதி என்று அழைக்கப்படும் 9 வைணவ தலங்களும் நவகிரகங்களுடன் தொடர்புடையவையாக கருதி வழிபடப்பட்டு வருகிறது. 9 திருப்பதிகளில் உள்ள பெருமாளே நவகிரகத்துக்கு ஒப்பாக இப்பாண்டி நாட்டு நவ திருப்பதிகள் நவகிரகங்களாக போற்றப்படுகின்றன. இங்கு பெருமாளே நவகிரகங்களாக செயல்படுவதால் நவகிரகங்களுக்கு என தனியே சன்னதி அமைக்கப்படவில்லை. அவரவருக்கு உள்ள கிரகதோஷங்கள் நீங்க நவதிருப்பதி வந்து வணங்கி வழிபட்டால் கிரகதோஷம் நீங்குவதாக ஒரு ஐதீகம். நத்தம் என்று அழைக்கப்படும் திருவரகுணமங்கை என்பது 108 வைணவ திருத்தலங்கள்ல ஒன்றாகும். நம்மாழ்வாரால் பாடப்பட்ட இத்திருத்தலம் ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து பாத்தீங்கன்னா கிழக்கே 1 மைல் தொலைவுல தான் இந்த கோவில் அமைந்துள்ளது. பெருமாள் மூலவர் பாத்தீங்கன்னா ஆதிசேஷனால் குடைபிடிக்கப்பட்ட நிலையில விஜயாசன பெருமாள் என்ற பெயர்ல மூலவர் காட்சியளிக்கிறார். தாயார் வரகுணவள்ளி தாயார், வரகுணமங்கை தாயார். இந்த கோவில்ல 2 வகைய தீர்த்தம் வந்து விளங்குகிறது. அகநாச தீர்த்தம், அக்னி தீர்த்தம் என்று 2 வகை தீர்த்தம் உள்ளது. இங்கு பெருமாள் விஜயகோடி விமானத்துல வந்து அருள்பாலிக்கிறார். திருவரகுணமங்கை வேதவித்து என்னும் பிராமணருக்கு பகவான் காட்சி தந்த இந்த தலம் பிராமணரின் பிரார்த்தனைப்படி விஜயசனர் என்ற திருநாமத்தோடு பகவான் காட்சி கொடுத்த தலம் இந்த திருத்தலம். அக்னி ரோமச முனிவர் சத்தியவான் ஆகியோருக்கு காட்சி கொடுத்த தலம் ஆக இந்த திருத்தலம் விளங்குகிறது. பெருமாளின் மங்களாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்கள்ல இந்த கோவில் 82வது திவ்ய தேசமாகும். நவ திருப்பதிகள்ல இது 2வது திருப்பதி. நவகிரகங்கள்ல இது சந்திரனுக்குரிய பரிகார ஸ்தலமாகும். மேலும் பாத்தீங்கன்னா பெயரியல் அடிப்படையில விஜயா என்ற பெயர் பாத்தீங்கன்னா சூரியனும் சுக்கிரனுக்கும் உரிய பெயரும் தான் இந்த விஜயா.
அப்ப இந்த மூலவர் பாத்தீங்கன்னா மூலவருடைய பெயர் விஜயாசன பெருமாள். அப்ப சூரியன் சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தோஷத்தை நீக்கக்கூடிய வல்லமை இந்த கோயிலுக்கு உண்டு. சூரியன் சுக்கிரனால் என்ன சார் தோஷம் வரும்? சூரியனுக்கு நெருக்கமான பாகையில சுக்கிரன் இருக்கும்போது சுக்கிரனுக்கு அங்க அஸ்தங்க தோஷம் வரும். அப்ப சுக்கிரன் அஸ்தங்கமானால் கணவன் மனைவியிடையே பிரிவினை, தாம்பத்தியத்தில் சிக்கல், திருமணம் தாமதமாவது. ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா சுக்குலத்துக்கு அதிபதி பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். அதாவது ஆண்களுக்கு விந்து நீர்த்து போவது, விந்தணு உள்ள உயிரணு குறைபாடு உள்ளது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா சூரியனோடு சுக்கிரன் அஸ்தங்கமான தோஷம். அப்ப அந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு, நீண்ட காலம் குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த கோவில் வந்து வழிபட்டு சென்றால் நிச்சயமாக நற்பலன் உண்டு. இது பெயரியல் அடிப்படையில சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் நம்ம எடுத்துக்கலாம். அதே நேரத்துல நவ திருப்பதிகள்ல இது சந்திரனுக்குரிய ஸ்தலம் என்ற அடிப்படையில பார்க்கும்போது மனதை குறிக்கிறது, உடலை குறிக்கிறது பாத்தீங்கன்னா சந்திரன். அப்போ மனக்குழப்பம் உள்ளவர்கள், மனப்பதற்றம் உள்ளவர்கள் சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷத்தை நீக்கும் வல்லமை இந்த கோயிலுக்கு உண்டு. உங்களுடைய ஜாதக அடிப்படையில சந்திர திசை 10 வருஷம் நடக்கக்கூடிய அமைப்புல இருக்கும்போது இந்த கோவிலுக்கு சென்று வழிபடலாம். ராகு கேதுக்குவால் சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக வந்து வழிபடலாம். ஏன்னா ஆதிசேஷனால் குடைபிடிக்கப்பட்ட நிலையில இந்த பெருமாள் வந்து காட்சி கொடுக்கிறார். அப்போ உங்களுடைய ஜாதகத்துல சந்திரன் ராகு சந்திரன் கேது இணைவு பெருமாளை தரிசித்து சென்ற பின் ஒரு நல்ல மாற்றம் உண்டு, நிச்சயமாக உண்டு. இந்த சந்திரன் பாத்தீங்கன்னா லக்கணத்துக்கு 6, 8, 12 மறைந்து தரக்கூடிய தொந்தரவை காட்டிலும் சந்திரன் ராகு சந்திரன் கேது தொந்தரவு அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த சந்திரன் ராகு சந்திரன் கேது ஜாதகத்துல இருந்துட்டாலே பாத்தீங்கன்னா அவங்களோட லைஃப்ல எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் கையில காசு தங்காது. வருஷ கணக்கா பணம் சேர்த்திருப்பாங்க, ஆனா சில காலத்திலே அதை வந்து கோட்டை விட்டுருப்பாங்க. கையில காசு தங்காத ஆள் பாத்தீங்கன்னா இந்த சந்திரன் ராகு சந்திரன் கேது தான். அப்ப இந்த மாதிரி அமைப்பு உள்ளவர்கள் இந்த ஆலயம் சென்று வழிபட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு நல்லதொரு மாற்றம் உண்டு. மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.